ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரோஹித் சர்மா தான்ப்பா உலகில் தலை சிறந்த கேப்டன் நான் பார்த்த வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணியின் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி என அழைக்கப்படும் சூரியகுமார் யாதவ் ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அவர் என்ன பேசினாருன்னு சொல்லிட்டு வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்திய அணி பார்த்தீங்கன்னா சூப்பராக உலக கோப்பையெல்லாம் வின் பண்ணிவிட்டு மாசாக இந்தியாவுக்கு வரப்போகிறாங்க. கண்டிப்பாக பெரிய செலப்ரேஷன் இருக்குது. அது குறித்து நம்ம சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா பற்றி சில பல கருத்துக்கள்லாம் சொன்னாருங்க. என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, ரோஹித் சர்மா தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உலகில் தலை சிறந்த கேப்டன். அவரோட ரெக்கார்டு எடுத்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஐசிசி ஈவெண்ட்டுன்னு வந்தால் அவரோட கேப்டன்ஷிப் வேறு மாதிரி இருக்குது, வேறு மாதிரி டீமை வழி நடத்துகிறாரு. நாங்கள் இந்த வெஸ்ட் இண்டீஸுக்கு வரும்போதோ போகும்போதோ ஒரே ஒரு எண்ணத்தில் தான் எங்களை கூட்டிகிட்டு வந்தார், கூட்டிகிட்டு போனார். வரும்போது எங்ககிட்ட பேசும்போது இந்த வாட்டி உலகக்கோப்பை அடிச்சுட்டு தான் நம்ம இந்தியாவுக்கு திரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக பேசினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபைனலுக்கு இறங்க எங்களோட பிளேயிங் லெவல்ஸோட ஒரு டீம் மீட்டிங் போட்டோம். அப்போ இறங்கும்போது அதான் சொன்னார், இந்த வாட்டி உலகக்கோப்பை அடிக்கணும், ஆல்ரெடி ரெண்டு வாட்டி நம்ம தோத்துட்டோம், டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் தோத்துட்டோம், ஓடி வேர்ல்டு கப் ஃபைனல் தோத்துட்டோம், அதுக்கு இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் அடித்தா மட்டும்தான் சமமாகும், அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த உலகக்கோப்பை வென்றே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு சபதம் மாதிரி எடுத்துகிட்டு தான் நாங்கள் உள்ளே இறங்கணும். அதுக்கேற்ற பலன் தான் கிடச்சிருக்கு. உண்மையாக அவர் எங்களை ட்ரீட் பண்ண விதமும் சூப்பராக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் தாங்க உலகில் தலை சிறந்த கேப்டன். அழு அருமையாக வழி நடத்துகிறாரு. சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஃபீல்டிங் செட் பண்ணுறாரு, சுச்சுவேஷன் ஏற்ற மாதிரி பவுலரை சேஞ்ச் பண்ணுறாரு. கண்டிப்பாக ரோஹித் சர்மா கீழே நான் விளையாடினது ரொம்பவே பெருமைப்படுறேன். ஆல்ரெடி நான் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு விளையாடும் போது கூட ரோஹித் சர்மா கீழே விளையாடினேன், அப்போவே அவரை பற்றி எனக்கு தெரியும். ஆனால் இந்திய அணின்னு வரும்போது அவரோட கேப்டன்ஷிப் இன்னும் அதிகமாகுது, இன்னும் ஸ்கில் டெவலப் ஆகுது. அவருக்கே நான் விளையாடுறது கண்டிப்பாக பெருமைப்படுறேன். அடுத்து ஓடிஐ மற்றும் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்லாம் நடக்குது. கண்டிப்பாக ரோஹித் சர்மா அவர் தலைமையில் நிறைய கோப்பை பெற்று தருவான்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதேமாதிரி ராகுல் டிராவிட் கோச், அவரோட கோச் வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. என்னோட பேட்டிங் நான் சொதப்பலாக இருக்கும்போது எனக்கு வந்து கை கொடுத்த ரோக நம்ம ராகுல் டிராவிட் தான். கண்டிப்பாக நான் அவரை என்றைக்குமே மறக்க மாட்டேன். எனக்கு அவர் ஒரு குரு அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருக்காருங்க நம்ம சூரியகுமார் யாதவ். அவர் சொன்ன மாதிரி கரெக்டு தாங்க. ரோஹித் சர்மா கேப்டன்ஷிப் வேறு தாங்க. அவரோட ப வின்னிங் பர்சன்டேஜ் எல்லா ஃபார்மேட்லையும் எடுங்களேன், டெஸ்ட்டு டி டுவெண்ட்டி ஓடி ஏற்றால அபோவ் எயிட்டி ப்ளஸ் தான் இருக்குது அவரோட வின்னிங் பர்சன்டேஜ். அந்த அளவுக்கு ஒரு நல்ல கேப்டன் ரோஹித் சர்மான்னு சொல்லலாம். இப்போ வேறு வேர்ல்டு கப் வின் பண்ணிட்டாங்களா நாடு, I think இன்றைக்கி வந்து இந்தியாவுக்கு ஒரு ஆறரைலேருந்து ஏழு மணிக்கு ரீச் ஆகிடுவாங்க. பயங்கர செலப்ரேஷன் காத்துட்ருக்கு இந்தியா ரசிகர்கள் மற்றும் பிசிசிஐ சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு நல்ல சம்பவம் இருக்குது, அது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். கண்டிப்பாக அந்த சம்பவம் என்னன்னு சொல்லிட்டு ரசிகர்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. கண்டிப்பாக இன்றைக்கி ஆஃபீஸ் எல்லாம் வேலைக்கு போகிறவங்களும் லீவ் போட்டு கண்டிப்பாக இன்றைக்கி மும்பையில் தான் வான்காடி மைதானத்தை தான் இருப்பாங்க. ஏன்னா அங்கே தான் கப்பு எடுத்துகிட்டு வர போகிறாங்க. அதனால் இன்றைக்கி செம்ம செலப்ரேஷனுக்கு வெயிட் பண்ணி நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக நான் சேனலில் அப்டேட் பண்ணுவேன். அதனால் இந்திய அணி அணி இன்னைக்கு எந்த மாதிரிலாம் செலிப்ரேஷன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ரோஹித் சர்மா சிறந்த கேப்டன் சூரியகுமார் யாதவ் சொல்லியிருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.